தலைவரை, நைட்டு பதினொன்றரைக்கு என் ஓனர் எனக்கு ஃபோன் அடித்தான்.
ம். ம்.
ஃபோன் அடித்து கொரியர் வந்ததுக்கா அப்படின்னு கேட்டான். நான் தூக்கத்தில் என்ன வெளில வந்திருக்கா அப்படின்னு கேட்டேன். இல்லை கொரியர் வந்துதா வரலையா அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொன்னான். நான் சொன்னேன் எனக்கு தெரியாது, வரல, நான் வாங்கலை அப்படின்னு சொன்னேன். சரி அப்போ தப்பாக்கு இருந்தால் கேளு அப்படின்னு சொன்னான். தப்பாக்கு சமைக்கிறவர் இருந்தால் கேளு அப்படின்னு சொன்னான். சமைக்கிறவரை கூட்டு கூட்டு பார்த்தா அவருக்கு எழுந்தலை. அந்த சத்தத்தை கேட்டு அவன் சொல்லிட்டான், அப்போ தூங்குறான்னு அவனை எழுப்பிடாத, அவன் தூங்கட்டும் அப்படின்னு. அப்போ அவனோட வேலை பார்க்குறவன் நானும் தூங்கிட்டு தானே தலைவர் இருந்தேன். இப்போ அவன் தூங்குறது மட்டும் தூக்கம், நான் மட்டும் மனுஷன் இல்லை, இருபத்தி நாலு மணி நேரமும் நானும் முழிச்சிட்டாப்பா இருப்பேன். சரி அது பரவாயில்ல தூங்குன்னு சொன்னான். மறுநாள் அவனுக்கு தானே போன் அடிச்சு கேட்கணும் சமைக்கிறவரை, என்ன சரி கொரியர் வந்துதா என்னன்னு சொல்லிட்டு. மறுநாளும் எனக்கு தான் போன் அடிக்கிறான், அவனை கேளு அப்படின்னு. சரி அவனை கேளுன்னு விட்டு அவனை கேட்டால் அவர் சொல்றாரு வந்து நாலு நாள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. நாலு நாள் ஆகுது ஏன்டா ஏன்டா சொல்றான்னு அவரை தானே கேட்கணும். அதையும் என்னதான் கேட்குறான், வந்து நாலு நாள் ஆகுது நீ ஏன்டா சொல்லலை அப்படின்னு. ஏன்டா அதை அவனை கேட்க வேண்டியதாண்டா அப்படின்னு கேட்டா அவன் சொல்றான் அவனுக்கு சேர்த்து தாண்டா ஒன்று கேட்குறான் அப்படின்னு கேட்குறான். எதுக்கு எடுத்தாலும் நான் தானே தலைவர மாட்டேன். என்னத்தான் வாழ்க்கைன்னு ஒன்றும் புரியல தலைவர். இந்த வடிவேலு படத்துல இதுல சொல்லுவானே, அவனுக்கும் சேர்த்து தாண்டா உனக்கு அப்படின்னு. அந்த நிலைமை ஆகி போயிடுச்சு தலைவரே என் நிலைமை. எதை எடுத்தாலும் அவனுக்கும் சேர்த்து தாண்டா உனக்கு அப்படின்னு சொல்றான். கொடுக்குற சம்பளத்தையும் அந்த மாதிரி அவனுக்கு தான் சேர்த்து உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்பளத்தை கொடுத்தா பரவாயில்ல. இந்த கேள்வியை மட்டும் அவனுக்கும் சேர்த்து தாண்டா உனக்குன்னு என்னை கேள்வி கேட்குறான். என்ன பண்றதுன்னே தெரியல தலைவரை, போங்க.